யாரையுமே தாக்கிறதுக்கு நம்ம உருவாக்க வேண்டாம். நம்ம முன்னேறதுக்கு ஒரு பெரிய யூனிட்டியாக நம்ம இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை. அப்புறம் உஷா நந்தினி அவர்களுக்கு இந்த வேலையில் ரொம்ப நான் சொல்கிறேன் ஷபாஷ்ன்னு சொல்லி ஆகணும். அவங்களும் அவங்க டீம் ஆஃப்கோர்ஸ்.
பொதுவாகவே நம்ம நாட்டில் தமிழ் வளருதுன்னு சொன்னால் அது வந்து ஆசிரியர்கள் கையிலையும் பெற்றோர்கள் கையிலையும் தான் இருக்குது. பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கு அனுப்புனாங்க அப்படின்னு சொன்னாலே தமிழ் ஓரளவு வாழ்ந்துடும். அவங்க தமிழ் படிச்சுட்டு இது மாதிரி பல்கலைக்கழகத்துக்கு வந்து அவங்களுடைய தமிழை இன்னும் மேலும் விருத்தி பண்ணி வேறு வேறு துறைகளில் அவங்க போய் தமிழை அடிப்படையாக வச்சு வேறு வேறு துறையில் போகிறதுக்கு இந்த மாதிரி பல்கலைக்கழகங்கள் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது.
உண்மையிலே தமிழ் மணம் கமழும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு உண்மையில் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். காலையிலிருந்து இன்றைய பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக எங்களுக்கு கழிந்தது என்று கூறினால் மிகையாகாது. ஏற்பாட்டு குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய மாணவர்கள் வந்துட்டு அவங்களோட பேச்சு திறனையும் சரி, அவங்களோட சிந்தனையும் சரி நல்லா வெளிப்படுத்தும் அப்படியான ஒரு ஸ்டேஜாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் வந்துட்டு இந்த வருஷம் வந்து நல்லபடியாக முத்தமிழ் விழா 3 நடந்து முடிக்கும் என்று நம்ம அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். நன்றி.
உப்சி, USM, UTHM, UniSZA, IPG campus, Ipoh, IPG Tuanku பைனுன்னு நிறைய பல்கலைக்கழகத்துலேருந்து ஐபிஜிலேருந்து வந்து இந்த போட்டிக்கு கலந்துருக்காங்க. எல்லாரோட ஆதரவும் வந்து ரொம்ப பலமாக இருக்குது. இன்னும் நிகழ்ச்சி சிறப்பாக அமையறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி.